இல்லை எனக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது, எனக்கு சந்திரன் ராகு ரொம்ப பிரச்சனை இருக்குது, ராகு ரொம்ப பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டினாக்கா ஒரே நாளில் மூணு கோயில் பார்க்கணும்.
ம்.
ஒரே நாளில் மூணு கோயில். மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, ராகு தசை எனக்கு நடக்குது, ராகுவா நான் ரொம்ப பாதிச்சிருக்கிறேன், எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராகு சந்திரன் ஒன்றா இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு உங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா கதிராமங்கலம் துர்க்கை அம்மன், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் குடின்னு நினைக்கிறேன் அந்த ஊர் பேர், ஏதோ ஏதோ ஒரு குடியில் ஒரு பேர் நான் கூகுளில் சர்ச் பண்ணி சொல்கிறேன்.
ம். ம். ம்.
மூணு கோயில் இருக்குது மேடம். இந்த மூணு கோயில் ஒரே நாளில் வழிபாடு பண்ணணும்.
கண்டிப்பா.
இந்த மூணு வாரம் ஒரே நாள் வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் கோயில்.
ம்.
இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா நானே போயிருக்கேன். இங்கே என்ன விசேஷம் கேட்டாக்கா காளி, நீங்கள் சொன்னீங்க காளியோட வந்துருமே, காளி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அகோர தாண்டவெல்லாம் ஆடி கணவன் கூட தெரியாமல் சிவபெருமானை பற்றி மிதிச்சு ஒரு வழியாகிட்டு ஒரு அமைதி வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மனபயத்தோட நம்ம ஏன் இப்படி ஆயிட்டு சொல்லிட்டு தன்னுடைய முகத்தை பார்த்து அவங்களே பயந்தாங்களாம்.
ம்.
பயந்துட்டு நம்ம நம்ம இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தெளிவாக சக்தி ரூபம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிட்டு உட்காந்து தவம் பண்ணுறாங்க வனத்தில். அந்த வந்தம் பார்த்தீங்கன்னாக்கா கதிராமங்கலம். இவங்க உட்காரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் தினமும் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பூ பறிச்சுட்டு வந்து மனத்தில் கொண்டு வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு அவர் வேலையை பார்ப்பாராம். அப்போ இவர் அந்த வனத்துக்கு பூ எடுப்போம் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ஆவேசமான காளி அம்மா பார்த்தீங்கன்னாக்கா சாந்தமாக தியானத்தில் இருக்கிறாங்க கதிராமங்கலம் கிராமத்தில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அம்பாள் காலையிலே உட்காந்துருக்கிறார். உட்காந்துட்டு அவங்க தியானம் கழியாமல் உட்காந்துருக்கிறார். தியானத்தை கண்ணு மூச்சு பார்த்தீங்கன்னாக்கா ராகுவை பார்க்குறாரு. பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ராகு சொல்கிறார், இனிமேட்டு முதல் பூஜை உங்களுக்கு பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்து பூ பறிச்சு உங்களுக்கு பண்ணிட்டு அதன் பிறகு நான் சிவ பூஜை பண்ணுறேன்னு சொல்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா ராகு காலத்தில் காளி வழிபாடு, ராகு காலத்தில் துர்கை வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல அவங்கள டச் பண்ணுறதுக்கான காரணம் இதனால வந்தது தான்.
கண்டிப்பா.